பாவாடை கலெக்ஷன் உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு. நம்ம சொல்றது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு தான், தொண்ணூத்தொம்பது ரூபா தான். பீஸோட ரேட் இருபத்தஞ்சு ரூபா தான் விழுது.
நாற்பது ரூபா எம்.
நூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த ஹெவியான சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் நூத்தி நாற்பது தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு நைட்டி ரீட்டைல் ரேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு பியூர் காட்டன் நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான செமையான கவுன் வந்து பாத்தீங்க அப்படின்னா just three forty nine rupees கொடுத்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு டாப்ஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு சூப்பரான ஹெவியான டாப். ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். செம்ம ஆஃபர் ஷாப், புதுசா நம்ம மதுரையில ஓப்பன் பண்ணிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப். ரம்ஜானுக்காக நியூ ஓப்பன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். செம்ம ரெஸ்பான்ஸுங்க. ஸோ அடுத்து என்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்ன அப்டேட், வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கேள்வியா கேட்டுட்டீங்க. ஸோ அதனால என்ன இந்த கடையில புதுசா வந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தாச்சு. சூப்பரான கலெக்ஷன் ஸ்பெஷல் ஆஃபர்ஸோட இன்னைக்கும் உங்களுக்காக வீடியோல காத்துட்டே இருக்கு. ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடம் லக்ஷ்மி டெக்ஸ்டைல். இங்க இருந்தா வீடியோ உங்களுக்காக வரப்போகுது.
நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது Rajmahal main road, Chintamani theatre road. அந்த ரோட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருந்தீங்கன்னா மூணாவது கட்டிங்கில் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குதுங்க. ஸோ ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது கட்டிங்கில் லக்ஷ்மிபுரம் மூணாவது சந்து வரும். மூணாவது சந்துக்கு பக்கத்துலேயே ராம்ஜி ஸ்வீட்ஸ் கடை இருக்கும். அதோட மாடியில் தான் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நேஷ்னல் டிரான்ஸ்போர்ட் கூட இருக்கும் பக்கத்தில். அதுக்கு பக்கத்து சந்து தான் லக்ஷ்மிபுரம் மூணாவது சந்து. அதை ஒட்டி ராம்ஜி ஸ்வீட்ஸோட மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் சூப்பராக லொக்கேட் ஆயிருக்கு. இவங்களோட சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க மக்களே. கீழே வாசல் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ரொம்ப பக்கம் தான். அந்த சைடு வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் நடந்து வந்தீங்கன்னா, ராஜ்மஹால் மெயின் ரோட்லேயே நடந்து வந்தீங்கனாலும் ஈஸியாக நீங்கள் ரீச் ஆயிடலாம்.
லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் பாவாடை கலெக்ஷன். ஸோ நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல பாவாடை கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபர், அதிரடி ரேட்டு. போன தடவை போட்டப்போ உண்மையா உண்மையா பொய்யா நிஜமாவே கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க எல்லாருமே கமெண்ட்ல வந்து. உண்மையிலே நிஜமா தாங்க கொடுக்குறாங்க, இல்லாத சொல்லி நம்ம வீடியோ போட்டு என்ன பண்ண போறோம், ஒன்றும் பண்ண போறது இல்ல. ஏழு பார்ட் பாவாடை எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன். உங்களுக்கு வந்து இதுல மங்கை இருக்கு, ஸ்னேகா இருக்கு, இந்த மாதிரி டாப் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அந்த எல்லா கலர் சார்ட்ஸும் அவைலபிள் இருக்கக்கூடிய ஏழு பார்ட் பாவாடை கலெக்ஷன் உங்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோல சிக்ஸ்டி ருபீஸ் சொல்லியிருப்போம். ஸோ அதையும் தாண்டி இன்னும் நாங்கள் மக்களுக்காக ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ரூபா நாலு காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ருபி இன்னும் கம்மி பண்ணி ஃபிஃப்டி நைன் ருபீஸுக்கு per piece rate fifty nine கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே ஒரே விலை தாங்க. நீங்கள் இன்னும் பல்காக ஒரு ஐநூறு பாவாடை எடுக்கிறீங்கன்னா இன்னும் காசு கம்மி பண்ணி ரேட்டாக கூட கொடுத்துருவாங்க போல. எப்படிதான் இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியலைங்க. கலர் சார்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஏழு பார்ட் பாவாடை கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ருபீஸ், ஜஸ்ட் ஐம்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான். எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது.
அடுத்ததாக எட்டு பார்ட் பாவாடை கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எட்டு பார்ட் பாவாடை கலெக்ஷன் உங்களுக்கு அதோட ஒரு டென் ருபீஸ் தாங்க கூட. பிராண்டட் கலெக்ஷன் தான் இதுவுமே. உங்களுக்கு வந்து மங்கை எல்லா பிராண்டுமே டாப் பிராண்ட்ஸுமே இருக்குது. எயிட் பார்ட் உங்களுக்கு சிக்ஸ்டி நைன் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஏழு பார்ட் ஐம்பத்தொம்போது, எட்டு பார்ட் வந்து அறுபத்தி ஒம்பது ரூபா, சிக்ஸ்டி நைன் ருபீஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல துணி, சாயம் போகுமா, சுருங்குமா, துணி நல்லா இருக்குமா?
அதெல்லாம் இருக்காது, யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல இனிமேல்.
ஓகே, இது வரைக்கும் யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. எடுத்தவங்க வீடியோ பார்த்துட்டு வந்தவங்க யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலையா?
ஆயிரத்தி ஐநூறு பீஸ் வித்துட்டேன்.
ஓகே, ஆயிரத்தி ஐநூறு பீஸ் வித்துட்டேன், எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நல்ல குவாலிட்டியான பாவாடை தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு part single piece retail rate தாங்க நான் சொல்கிறேன். ஒரு பாவாடை வேணும்னாலும் கொரியர் போட்டுருவாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. சிங்கிள் பாவாடை கொரியர் அவைலபிள். உங்களுக்கு எட்டு பார்ட்டு அறுபத்தொம்போது அறுபத்தி ஒம்பது, sixty nine rupees only. Colours எல்லா கலர்ஸும் இருக்குது, எல்லா சார்ட்ஸும் டார்க் டஸ்டி லைட் எல்லா சார்ட்டும் இதில் அவைலபிள் இருக்குது. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. நம்ம வீடியோவில் சொல்லக்கூடியது ரீட்டைல் ரேட்டு. சில ஐட்டம்ஸ் ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே ஒரே விலை தான் வரும். இப்போ பாவாடை கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ninety nine rupees tops collection தான் அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா டாப்ஸ் பீசஸ்மே தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். ஸோ நைன்டி நைனில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் X L and double X L sizes வரும். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு சைஸ் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். நம்ம வந்து வீடியோவில் ஓப்பன் பீசஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். இல்லை maximum straight cut top collections எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சைஸஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். டாப்ஸ் பாருங்க, நைன்டி நைன் ருபீஸ் டாப்ஸுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. செம்ம fancy, heavy fancy, ninety nine rupees, full printed இருக்கு. கேரண்டியா இருக்குமா? நல்ல துணியா?
நல்லா துணி, hundred percent guarantee.
Okay, hundred percentage கேரண்டின்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, ஒரு அருமையான ஐட்டமாக இருக்குது. ஃபுல் பிரிண்டட் ஒர்க்கு, ஹெவியான பிரிண்டட் ஒர்க்கு, நல்ல டிசைன், சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வியர் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டெய்லி காலேஜ் போட்டு போகலாம், இல்லை டெய்லி ஆஃபீஸ் போட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இந்த தொண்ணூத்தொம்பது ரூபாயில் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான கலர்ஸ் இங்கே பாருங்க. கலர்ஸ் எல்லாம் நல்ல க்ரீன், ஒரு மஸ்டர்டு, அதுலேயும் நல்ல ஹெவியான பிரிண்டட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து வேற லெவலில் இருக்குது. நைன்டி நைன் ருபீஸுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஈக்குவலண்ட்டான ஒரு டிசைன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல. இதெல்லாம் வாவா இருக்கு பாருங்க. ஒரு ஒயிட் கலர் லெகின் போட்டால் சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல்லே நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் வைப்பாங்க. But single piece rate, retail rate உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நைன்டி நைன் ருபீஸ். அதுவும் இந்த குவாலிட்டி, இந்த குவாலிட்டியில் இருக்கக்கூடிய டாப்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல்லே ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ்ஸில் தான் கொடுப்பாங்க. ஜிஎஸ்லாம் போட்டால் உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வந்துடும். பட் இது சிங்கிள் பீஸ் ரீட்டைல் ரேட்டில் வெறும் நைன்டி நைன் ருபீஸ், தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எண்பத்தொம்பது ரூபாய்க்கு டாப் கொடுக்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். அடுத்து நம்ம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இவங்களோட அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் போடும்போது அந்த அப்டேட் என்னைக்கு வருதோ அன்றைக்கி அந்த கலெக்ஷனும் நம்ம வீடியோவில் காமிப்போங்க. நிறைய சூப்பரான ஆஃபர்ஸ், இந்த மாதிரியான ஆஃபர்ஸ், எக்ஸ்க்ளூசிவ் வா ஆஃபர்ஸ் உங்களுக்காக வீடியோவில் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் ஸ்பெஷல் டிசைன்ஸ். போன தடவை நம்ம வந்து வீடியோவில் காமிச்சிருந்தோம். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ மக்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா A to Z ninety nine rupees top ஹோல்சேல்னாலும் ரீட்டைல்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஹோல்சேல் எடுக்கும்போது இன்னுமே உங்களுக்கு ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி கம்மி பண்ணி கொடுப்பாங்க. Retail rate single piece rate தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன் அடுத்ததான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ சூப்பரான டாப்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஸ்ட்ரைட் கட்டு காட்டன் அண்ட் ரேயான்ல பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது umbrella tops collection. So umbrella tops இங்கே லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் நைன் நூற்றி பத்தொம்போது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கங்க. ஸோ நூற்றி பத்தொம்போது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான அம்பர்லா டாப்ஸை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். ஓப்பன் பீஸ் இப்போ நான் காமிக்க சொல்கிறேன் பாருங்கள். சூப்பரான டாப்ஸாக இருக்குது. எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து சூப்பரான டூ டோன் பேஸில் ரேயான்லேயே டூ டோன் பேஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ஷைனிங் மெட்டீரியலாக இருக்குது. இப்போ துணியெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்ட்டு. ஃபுல்லாக பிரிண்டட் அண்ட் ஷைனிங் டைப்பில் இருக்குது. வெறும் ஒன் ஒன் நைன் நூற்றி பத்தொம்போது ரூபா தான். ஸோ ஹண்ட்ரட் நைன்டீன் ருபீஸ்க்கு சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷன், அதுவும் அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் இதில் அவைலபிள் இருக்குது. இந்த சைஸ் மட்டும் தாங்க இந்த ப்ரைஸ். நீங்கள் ட்ரிபிள் எக்ஸ்எல் அடுத்தடுத்து போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வரும். இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் கிடைக்குது. அதையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வெறும் நூற்றி பத்தொம்பது ரூபா மட்டும்தான். சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ இதுலேயே வந்து டூ டோன் பேஸ்லேயும் இருக்குது, ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸும் இருக்குது, ஃபுல் ரேயான்லேயும் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பொட்டிக் ஸ்டைல் ஸ்ட்ரைப்டு பேட்டர்னும் இருக்குது. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஜீன்ஸுக்கு போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வெறும் நூற்றி பத்தொம்பது ரூபா மட்டும்தான். அதிலே வந்து பாருங்களேன், இதெல்லாம் வந்து செம shining fabric, two tone rayon cotton மூணுமே இருக்குங்க. இதில் ஒன் ஒன் நைன் ருபீஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து ஹோல்சேலுக்கு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடியது ரீட்டைல் ரேட்டு. ஒரு பீஸ் வேணுனாலும் கொரியர் பண்ணிடுவாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதுங்க. சூப்பராக இருக்குது. இப்போது இதுக்கு வந்துட்டு ஹோல்சேல் ரேட்னா என்ன ரேட் சொல்லுவீங்க?
ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையும்.
பத்து ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா வரைக்கும் குறையும். ஓகேங்க. Ramzan special offer tops collection சூப்பரான ஆஃபர். இந்த மாதிரி ஆஃபரை தமிழ்நாட்டிலே யாராலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆஃபரை இந்த கடையில் லக்ஷ்மி டெக்ஸ்டைலில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டால் அசந்து போயிருவீங்க. ஸோ ரேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டே இருங்க. நான் ஃபஸ்ட்டு கலெக்ஷன்ஸை காமிச்சிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறமா ரேட்டை சொல்கிறேன். வேற லெவல் ஆஃபருங்க, சூப்பர் ஆஃபர், தரமான ஆஃபரு. இப்போ ஒரு பீஸ் சாம்பிள் ஓப்பன் பண்ணுறாங்க, நம்ம பார்க்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. சாம்பிள் பீசஸ் இப்போ ஓப்பன் பண்ணி நான் காமிச்சிட்டு உங்களுக்கு அப்படியே ரேட் சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு செம்ம மெட்டீரியல், ரொம்ப அருமையான மெட்டீரியல். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ரேயானில் ஃபுல்லாக சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அருமையான டாப் கலெக்ஷன். இதோட ரேட்லாம் கேட்டிங்கன்னா உண்மையாலுமே அசந்து போயிருவீங்க. அவ்வளோ ஒரு கம்மியான ப்ரைஸுங்க. எவ்வளோ சூப்பரான ஒர்க்குன்னு பாருங்க. ரொம்ப அருமையான work. Super Swarovski white stone பேஸில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு Swarovski stone work, two tone cloth, நல்லா ஹெவியான ஐட்டம். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான ஷைனிங் மெட்டீரியலில் வேலை கொடுத்துருக்காங்க. அதுவும் மல்டி கலர் ஸ்டோன் இருக்குன்றதுனால பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிவீல் பண்ண போகிறோம். வெறும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஒன் ஃபோர் நைன், வெறும் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த ஹெவியான சூப்பரான டாப்ஸ் கலெக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வெறும் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஒன் ஃபோர் நைன், நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தாங்க. ஸோ இது வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான்.
நிறைய பேர் வந்துட்டு பத்து நாள் கழிச்சு இருபது நாள் கழிச்சுலாம் வந்து கேட்காதீங்க. லிமிடெட் ஸ்டாக் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ். ஒன் ஃபோர்ட்டி நைன் இதோட ப்ரைஸ். ஸோ டக்குன்னு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க மக்களே. Limited stock, limited period offer தான். கொஞ்சம் தான் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. ஹோல்சேலில் வேணாலும் மொத்தமாக எடுக்கிறேன்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்தோன்னே இதை புக் பண்ணிடுங்க. அடுத்து பார்க்க போகிறது ஒரு அருமையான சூப்பரான ஐட்டம் தாங்க. ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ், நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் இதோட ப்ரைஸ். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஓப்பன் பீஸில் பார்த்துடலாம். கேட்லாக்காக உங்களுக்கு சில பீசஸ் காமிச்சாச்சு. இது லாங் மேக்ஸி ஸ்டைல் ஐட்டம் சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன் நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான்.
அறுபத்தி ஒம்பது.
ஸோ இதில் ஸ்ட்ரைட் கட்டு, அதுக்கப்புறமா நம்மளுக்கு அம்பர்லா ரெண்டுமே வருங்களா?
அம்ப்ரெல்லா இருக்கு.
அம்பர்லா இருக்கு, ஸ்ட்ரைட் கட் இருக்கு, ரெண்டுமே வருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப அருமையான டிசைன், சூப்பரான கலரா இருக்குது. ரொம்ப வாவா இருக்கு. ஒரு யூனிக்கான item, full cotton, pure cotton, special Ramzan collection.
Cotton
ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையான பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு சூப்பராக இருக்கு, வாவா இருக்கு. இதுல சைசஸ் பொறுத்த அளவுக்கு L, X L, double X L மூணு சைஸ் கிடைக்குங்க.
X L double X L
Maximum X L and double X L தான் உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இதுல காட்டன் இருக்கு, ரேயான் இருக்கு, டூ டோன் இருக்கு. வாவ், இதெல்லாம் செம்ம சூப்பரா இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் தான். ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். வாவ், த்ரீ கலர்ஸ், எல்லா கலருமே தரமான கலர், டாப் கலர் தாங்க. சூப்பரா இருக்குது. ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் மக்களை இதோட ப்ரைஸ். ஸ்பெஷல் ரம்ஜான் கலெக்ஷன், இதுவும் லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர் தான். ஸோ மொத்தமாக வேண்டவங்க மொத்தமாக எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது பாருங்க. ரொம்ப செம்ம சூப்பர் சூப்பர்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகா இருக்குது. ஃபுல்லாக ரேயான் காட்டன், அதுக்கப்புறமா இதில் வந்து டூ டோன் எல்லா கிளாத் அவைலபிலிட்டிஸும் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட, அதுவும் கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் டிசைன்ஸ் கரை எல்லாமே வச்சு லேஸ்லாம் வச்சு சூப்பராக இருக்குது, வாவா இருக்கு பாருங்க. ஹெவி மேக்ஸி ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் அடுத்ததான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா, ஒன் எயிட்டி நைன் ருபீஸ் இதோட பிரைஸ். இதுல வந்து ஹெவி மேக்ஸி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களால பார்க்க முடியும். Sizes X L and double X L sizes உங்களுக்கு இருக்குதுங்க.
one seventy nine one eighty சொன்னாங்க.
seventy இப்போ பார்க்குறது சூப்பரான கலெக்ஷன், வாவ் கலெக்ஷனுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மேக்ஸி ஸ்டைல் கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் வெறும் நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா தான். ஒன் செவன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான் இதோட ப்ரைஸ். நூற்றி எழுபத்தி ஒன்பது, ஒன் செவன்டி நைன் ருபீஸ் தாங்க. செம சூப்பரான வாவான மேக்ஸி ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் இதில் நீங்கள் பார்க்க முடியும். இல்லை சைசஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா X L and double X L sizes ரெண்டுமே அவைலபிள் இருக்கு மக்களே. ஃபுல்லாக பிரிண்டட் ஒர்க்கு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் not அட்ஜஸ்ட்மெண்ட்டோட ரொம்ப சூப்பரான வாவான யூனிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸாக உங்களால் இதில் பார்க்க முடியும். ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் கிளாத்துங்க. நல்லா நீங்கள் இப்போ ஒரு ஷோரூமில் போயிட்டு ஒரு ஐநூறுரூபாய்க்கு என்ன எடுத்தால் என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த குவாலிட்டியை நாங்கள் வந்து நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, வாவாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெவியான கலெக்ஷன், ஃபுல்லாக maxi style collection, X L and double X L sizes இருக்குது. இதில் பாருங்கள், டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா unique boutique style printed collection. So இந்த பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஷோரூம் பீஸ் மாதிரியான ஒரு லுக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டைல் அண்ட் டிசைன் தான். அதே மாதிரி கலர்ஸ் பொறுத்தளவுக்கு டார்க், டஸ்டி, லைட்டு எல்லா கலர்ஸுமே சூப்பரான வாவான கலர்ஸாக இருக்கும். ரொம்ப அருமையான கலர்ஸ் அண்ட் துணியுமே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பியூர் காட்டன் கலெக்ஷன், ஹெவியான காட்டன் நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு super cotton maxi style collection கொடுத்துட்ருக்காங்க நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில்.
இப்போ பார்க்குறது ஆஃபர்லேயே தரமான ஆஃபர், ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் அப்படின்னு தான் சொல்லணும். டூ எயிட்டி நைன் ருபீஸ், இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு டூ பீஸ் செட்டுங்க. இந்த பேண்ட்டும் வந்துடும் உங்களுக்கு, இந்த டாப்பும் வந்துடும். ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு பியூர் காட்டன்ல இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா, டூ எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும் தான் மக்களே. இப்போ ஓப்பன் பீசஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க. பியூர் காட்டன்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஃபுல் பீஸ் செட். இதுல என்னென்ன சைஸ் கிடைக்குதுங்க?
X L double X L
X L double X L size. Wow, pant செமையா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாசால ஸ்ட்ரைட் கட் பிளாசால கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் டூ எயிட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு அருமையான கலெக்ஷனாக இருக்குது, யூனிக்கான கலெக்ஷனாக இருக்குது, செமையா இருக்குது பாருங்க. இதுவும் வந்து டூ எயிட்டி நைன் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது. X L and double X L sizes. இதில் வந்து டிசைன்ஸ் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல ஹோல்சேலுக்கு எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாங்க. வேற லெவல் கலெக்ஷனாக இருக்குது. காட்டன் ஐட்டமு சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டூ எயிட்டி நைன் ருபீஸ் நல்லா அருமையாக தச்சு கொடுத்துருக்காங்க. X L and double X L size. இதில் வந்து உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே பேண்ட்டும் வந்துடுது, சிலது கான்ட்ராஸ்டாகவும் வருது. இப்போ நீங்கள் பாருங்களேன், இது நல்லா வந்து ஒரு டார்க் ஷேடில் டாப் இருக்குது. லைட் ஷேடில் ஒயிட் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபாய்க்கு. வாவ், சூப்பராக இருக்குது உண்மையிலே செம்மங்க. Just two eighty nine only மக்களே. அடுத்ததாக ஹெவியான டாப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் ஸ்பெஷல் யூனிக் கலெக்ஷன். இதுவும் செம்ம ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஹெவியாக இருக்குது. நெக் பேட்டர்ன் மட்டுமே வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹெவியான ஐட்டமாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா two ninety nine, two double nine மட்டும் தான்.
ninety
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த சூப்பரான வாவான யூனிக்கான கலெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஓப்பன் பீசஸ் பார்க்கலாம். இதுவும் X L and double X L sizes இருக்குங்க. த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வேணாலும் இருக்குது. வேற வேற டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸோட இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக heavy maxi style umbrella collection தான். வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். செம்ம ஹெவிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹெவி கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் ஐநூறுரூவா அறநூறுவா பீஸ். வெளியிலலாம் ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு விற்பாங்க. அது எல்லாமே இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டூ நைன்டி நைன், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. வா, சூப்பராக இருக்குது பாருங்க. உண்மையிலே டாப் அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா ஹெவி, நல்ல சூப்பர் ஹெவி கலெக்ஷன், செமையாக இருக்குது. வாவா இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக சீக்வன்ஸ் இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃபுல் சீக்வன்ஸ் இருக்குது. ஹெவி சீக்வன்ஸ் இருக்குது. செமையாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. வாவா இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ரேயான் மெட்டீரியல்ல போட்டிருக்காங்க. அண்ட் வந்து டூ டோன் ஷைனிங்கும் இதுல இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த பிங்க் பேஸ்லாம் அவ்வளோ அருமையான ஒரு பேஸாக இருக்குது. அண்ட் கலரும் சூப்பராக இருக்குது. கிரே கலர்லாம் செமையா இருக்குது. இதுலேயே கலர்ஸ் நிறைய கிடைக்குங்களா?
கிடைக்கும்.
ஓகே, நிறைய கலர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வேற லெவலில் இருக்கு பாருங்க. இதெல்லாம் சூப்பர் வா. இதெல்லாம் செம்ம கலருங்க. மாம்பழ கலர்லேயே வேற லெவல் கலர். வாவா இருக்கு, சூப்பராக இருக்கு. பேண்ட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. Night pant, full pant collection, pure காட்டன்ல printed டைப்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா லோயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நார்மலா நம்ம வந்து ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பேண்ட் டைப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம் தான். இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. நைன்டி நைன் ருபீஸ்க்கு இந்த சூப்பரான பேண்ட் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் தாராளமா இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் சில சைசஸ் ஃப்ரீ சைசஸ் கூட இதில் அவைலபிள் இருக்கு. ஸோ வந்து பார்த்து சைஸ் பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க. இதுலேயே ஃபுல்லாக பிரிண்டட் கலெக்ஷன், பிளைன் கலெக்ஷன் எல்லாமே இருக்கு.
மேக்ஸிமம் பிரிண்டட் டிசைன்ஸில் நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ், தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான் மக்கள் இதோட ப்ரைஸ். நைன்டி நைனுக்கு சூப்பர் வாவ் பேண்ட் கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மதுரையில் இனி நீங்கள் போயிட்டு பெரிய பெரிய கடைகள்லாம் அலைய தேவையில்ல, நிறைய விளம்பரம் பண்ணக்கூடிய கடைகளுக்கு கூட போய் நீங்கள் அலைய தேவையில்ல. டக்குன்னு லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் வந்தீங்கன்னா அள்ளிக்கிட்டு போயிடலாம். அதுவும் ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸ் தான் அங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிறதுலே சூப்பர்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பேண்ட் கலெக்ஷன் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஒரு சூப்பரான ஆஃபர், ரெண்டு பீஸ் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு piece three fourth pant, ladies pant. உங்களுக்கு இதுவும் வந்து டபுள் எக்ஸல் சைஸ் வரைக்கும் இருக்குது, சில ஃப்ரீ சைஸும் இருக்குது. ரெண்டு பீஸ் நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. டிசைன்ஸ் பாருங்க, எங்கேயுமே நீங்கள் வந்து பார்க்க முடியாத டிசைன்ஸாக தான் இருக்குது. சூப்பரான டிசைன்ஸ், வாவான டிசைன்ஸாக இருக்குது. Just one forty nine rupees, நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும்தான் மக்களே. ஃபுல்லாக நல்ல எலாஸ்டிசிட்டியோட நல்ல ஹெவியான காட்டனில் நூற்றி நூ நாற்பத்தொம்போது ரூபா.
அது ரெண்டு பீஸு நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
ரேயானில் உங்களுக்கு இருக்குது. அதுவே வந்து பியூர் காட்டன்லேயும் இருக்குது. இந்த மாதிரி டபுள் பிரிண்டட் ஒர்க்கும் இருக்குது, அதுலேயே ஃபாயில் பிரிண்டட் ஒர்க்கும் இருக்குது, செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்குது. எல்லா டிசைனுமே இதில் கலந்து வருதுங்க. வெறும் நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா தான். ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரெண்டு பீஸ். உங்களுக்கு பிடிச்ச எந்த ரெண்டு பீஸை வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் சைஸ் பிரச்சனை கிடையாது, சைஸும் நீங்கள் கலந்து உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ரெண்டு எடுத்துக்கலாம். இது த்ரீ ஃபோர்த். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது ஃபுல் பேண்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்து. த்ரீ ஃபோர்த்தே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அப்போ ஃபுல் பேண்ட்டை பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. உண்மையிலே அருமையான தரமான டிசைன்ஸு. ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸுக்கு வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். செமையாக இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குமா பேண்ட்டு?
நல்லா குவாலிட்டியா எல்லாம் பக்காவாக இருக்கு பாருங்க.
ஸ்டிச்சிங்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குமா? தாராளமாக நம்பி வெளில போட்டு போகலாம்ல.
ஆமாம்,
ஓகே, சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Just two piece one forty nine rupees only. ரெண்டு பீஸ் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கோங்க. நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு பீஸை மட்டும் கொரியர் பண்ண சொன்னால் கூட பண்ணிடுவாங்க. இல்லை பிடிச்ச டிசைனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இல்லைன்னா நீங்கள் வீடியோ கால்லையோ ஃபோட்டோலையோ உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து சூஸ் பண்ணி அனுப்பிடலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா. ரெண்டு பீஸ் கூட கொரியர் அனுப்பிடுவாங்க. டிஷர்ட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. நைன்டி நைன் ருபீஸ், தொண்ணூத்தொம்பது ரூபாங்க T-shirt. Per piece rate தொண்ணூத்தொம்பது ரூபா. X L and double X L sizes இதில் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ். நல்ல குவாலிட்டியானதா, பயோ வாஷா காட்டனா?
Cotton rayon mix,
Okay, cotton rayon mixing. நல்ல குவாலிட்டியாக இருக்குமா?
நல்ல குவாலிட்டியாக கம்ப்ளைண்ட் எதுவும் துணி திக்காக இருக்கும்.
ஓகே, நல்லா திக்காக இருக்குமா துணி போடுறதுக்கு நல்லா கேர்ள்ஸுக்கு?
ரப் யூசேஜ்.
Okay, X L and double X L size சொல்லியிருக்காங்க. ஒரு பீஸ் ஓப்பன் கூட நான் இப்போ பண்ணி காமிக்கிறேன். எக்ஸ்எல் சைஸு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் துணி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நைன்டி நைன் ருபீஸுங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி இப்போ நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. இது சைஸ் என்ன?
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ், இது XL.
XL, XL double X L இதில் அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் காமிக்கிறது எக்ஸ்எல் சைஸு. ஸோ பீஸ் துணி எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு போடும்போது துணி நல்லா திக்காக இருக்கான்னு தான் பார்ப்பீங்க. எஸ், நல்ல திக்கான துணியாக தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், நல்ல திக்கான கிளாத் தான். X L size ninety nine rupees மட்டும்தான் மக்களே இதோட ப்ரைஸ். ஜஸ்ட் நைன்டி நைன்.
ஐநூறு பீஸ் இருக்கு.
ஐநூறு பீஸ் ஸ்டாக் இருக்குது. ஓகே, ஹோல்சேலுக்கு இது என்ன விலை கொடுப்பீங்க?
ஏதோ பத்து ரூபா குறையும்.
பத்து ரூபா குறையும். அப்படியே பத்து ரூபா குறையுதுங்க ஹோல்சேலுக்கு. ஜென்ட்ஸ் ட்ரௌசர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கபடி ட்ரௌசர் நார்மலாகவே இப்போ எல்லாருமே இதாங்க போட்டுட்டு இருக்காங்க. இதுல சைஸ் பொறுத்த அளவுக்கு M L X L double X L triple X L four X L five X L வரைக்கும் கிடைக்குது. ஸோ சைஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Z all size இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் இருக்கு உங்களுக்கு வந்து லைக்ரால, அதுலேயே பிரிண்டடும் இருக்கு. இந்த பிரிண்டட் காட்டனுங்களா துணி?
இது மேட்டி Print.
Matte print. Okay, லைக்ரால போட்டு கொடுத்துருக்காங்க. சைஸ் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியாச்சு. ரேட் என்ன ஜி?
நாற்பது ரூபா எம்.
நாற்பது ரூபா எம், அஞ்சு அஞ்சு ரூபா கூடுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஓ
இப்போ எல் சைஸ் எடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. அப்படியே L, X L, double X L, triple X L அஞ்சு அஞ்சு ரூபா கூட்டிக்கோங்க. நாற்பது ரூபாய்க்கு எம் சைஸ் கிடைக்குது. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு எல் சைஸ் கிடைக்குது. ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸ் கிடைக்குது. ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் அஞ்சு அஞ்சு ரூபா கூட்டிகிட்டே போகுங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்குது.
பிரிண்ட் ஒரு பிளேன் ரெண்டுமே இருக்கு.
ஓகே, பிரிண்டட் பிளைன் ரெண்டுமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குங்க. ஹோல்சேல் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரெண்டு ரூபா குறையும்.
ஹோல்சேல் எடுத்தால் ரெண்டு ரூபா குறையும்.
ஓகே, இதோட ரெண்டு ரூபா வந்து ஹோல்சேல் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் பீஸ் வரைக்கும், ரெண்டாயிரம் டு ஐயாயிரம் பீஸ் வரைக்கும் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, எம் சைஸ் நாற்பது ரூபா. ஒவ்வொரு சைஸுக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா கூடும். எம் டு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. மேக்ஸிமம் ஃபோர் எக்ஸ்எல், சில ஐட்டம் ஃபைவ் எக்ஸ்எல் இருக்கு. பிரிண்டட் அண்ட் பிளைன் ரெண்டு இருக்கு. சூப்பரான கலெக்ஷன், வாவான கலெக்ஷன். இதுல வந்து சாட்டின் மிக்ஸ்ல உங்களுக்கு வந்து ஜரி செக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டிருக்கு. இதுல சைஸஸ் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்குங்க. ரேட்டு நானூத்தி நாற்பத்தொம்பது ரூபா, ஃபோர் ஃபோர் நைன் ருபீஸ். சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா காட்டன்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் டூ டோன்ல கொடுத்துருக்காங்க. கையில நல்லா டிசைன் வச்சு அழகா இருக்கு, அருமையா இருக்கு. பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு சீக்வன்ஸ் ஒர்க் போட்டு சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் எவ்வளவு வருது?
நூற்றி அறுபத்தி ஒம்பது.
நூத்தி அறுபத்தொன்பது, one sixty nine rupees. Okay, முந்நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க இதோட ப்ரைஸ். காட்டன்னா நல்லா அழகான printed work, self printed work போட்டு நல்ல சூப்பரான லைன்ஸ் போட்டு ஜரி லைன்ஸ்லாம் போட்டு அந்த நெக் பேட்டர்ன்லாம் அழகா வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கும் சேர்த்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்த பீஸ் ஒரு சூப்பரான பீஸ், ஒரு பார்ட்டி வியர் பிரிண்டட் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல அழகான நெக் பேட்டர்ன், சூப்பரான நெக் பேட்டர்ன். இது என்ன price?
Three ninety nine.
Three double நைனுங்க, three ninety nine rupees. அடுத்து ஆலியா கட் பார்த்துட்டு இருக்கீங்க. காட்டன்ல ஆலியா கட்டு சூப்பரா இருக்கு.
Three nine
இதுவும் த்ரீ நைன்டி நைன் தான். சூப்பருங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு. அடுத்த ஒரு பீஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது பாருங்க, ஒயிட்ல ரொம்ப சூப்பரான ஒரு பேஸ், ரொம்ப அருமையான ஒரு கலர் அண்ட் காம்போவுமே ரொம்ப நீட்டா இருக்கு. எவ்வளோ?
three ninety nine.
Three ninety nine, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸ். சூப்பராக வாவா இருக்குது. அடுத்த பீஸ் பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெவியான கிளாத், நல்ல பிராண்டட் கிளாத்ல கொடுத்துருக்காங்க. Cotton and rayon mixing branded type. நல்ல பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு சூப்பராக இருக்குது. ஃபுல் ஃப்ளோர் பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது, ஃபோர் டபுள் நைன் ருபீஸ்க்கு இது கிடச்சிட்டு இருக்குது.
தொண்ணூற்றி ஒம்பது.
சூப்பராக இருக்கு பாருங்க. அடுத்த ஒரு பீஸ் ஆலியா கட் பார்த்துட்டு இருக்கீங்க. Multi colour Alia cut work சூப்பராக இருக்குது. இது நல்ல ட்ரெண்டில் இப்போ போயிட்டு இருக்கு. எல்லா கடைகள்லையும் இப்போ இதுதான் நிறைய எடுக்கிறாங்க. என்ன ப்ரைஸுங்க?
Four double nine.
Four double nine, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டபுள் நைன், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. சூப்பராக இருக்குது. நல்ல அருமையான கலரு. ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு கஸ்டமர் கூட இதுலேயே ஒரு க்ரீன் பேஸ் இருந்துச்சு, அதை தான் எடுத்துகிட்டு போனாங்க.
Three eighty nine.
Wow, super, செம்ம பீஸுங்க, செம்மையாக இருக்குது. த்ரீ எயிட்டி நைன் ருபீஸ், முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா இதோட ப்ரைஸு. ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு ஜார்ஜெட்டில் சூப்பரான ஒரு ஃபுல் ஒர்க் வச்சு, ஆனால் அதுக்கு மேலே ஒரு ஓவர் கோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
Four
கோட்டை பாருங்கள், செமையாக இருக்குது. நல்ல ராயல் பூனம்ல கோட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது, உண்மையிலே செமையாக இருக்குது, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு சூப்பர் டிசைனாக இருக்குது. இதில் கலர்ஸ் கிடைக்குங்களா?
கலர்ஸ் ஸ்டாக் நிறைய.
எல்லாமே ஒயிட் பேஸ்லேயே கலர்ஸ் வேற வேறையா இல்லை வேற வேற கலர்ஸே இருக்கா?
இல்லை இல்லை, ஒயிட்லேயே கலர்ஸ் வேறு.
ஒயிட்லேயே கலர்ஸ் வேறு. அப்போ இந்த பேட்டர்ன்ஸ் தான் வேறையா உங்களுக்கு கலர்ஸ் வேரியேஷன்ஸோட கிடைக்குதுங்க. எவ்வளோ சொன்னீங்க? முந்நூற்றி முந்நூற்றி எண்பத்தொம்போது, த்ரீ எயிட்டி நைன் ருபீஸ்.
எண்பத்தி ஒம்பது. வெளியே வாங்கினா ஐநூறுரூவா, நானூற்றி ஐம்பது.
ஓகே, அதாவது அவங்க சொல்கிறது வந்து ஹோல்சேல்லே ஐநூறுரூவா கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அந்த பீஸு. இது பாருங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன், வாவான கலெக்ஷன்.
பார்க்கலாம்.
இது என்ன ப்ரைஸு? ஃபோர் ஃபார்ட்டி நைன், நானூற்றி நாற்பத்தொம்போது ரூபா.
நானூற்றி நாற்பத்தி ஒம்பது.
ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு ஆலியா கட்டு சூப்பராக இருக்குது. பிராண்டட் கிளாத்ல தான் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பரான ஜார்ஜெட் கிளாத்ல ஒரு heavy maxi style with shawl item. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்குதுங்க. எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் லக்ஷ்மி டெக்ஸ்டைலில். எனக்கு அந்த ஒயிட் கலர் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு சூப்பரான shawl with shawl cotton collection, நல்லா அருமையாக இருக்குது. மேக்ஸி ஸ்டைலு. எவ்வளோங்க?
ஃபோர் ஃபோர்ட்டி நைன், நானூற்றி நாற்பத்தி.
நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா, ஃபோர் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். செம்மையாக இருக்குது பாருங்க. வித் ஷாலு. ஷாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்ல ஹெவியான ஐட்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஷால் கலெக்ஷன். ஷாலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் கொடுத்துட்டு இருக்கீங்களா? ஷிஃபான் ஷாலு நாலு பீஸ் நூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச நாலு கலரை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு பீஸ் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு பீஸ் ஒரு ரேட் இருபத்தஞ்சு ரூபா தான் விழுது. ஷிஃபான் ஷால் தானே கொடுக்குறீங்க?
ஷிஃபான் சால் தான்.
ஷிஃபான் தான். நாலு பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறுரூபா. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நாலு பீஸ் எடுத்தால் தான் இந்த ரேட்டு. ஒரு பீஸ் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா ரேட் கூட தான் வரும். உங்களுக்கு பிடிச்ச நாலு கலர் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Just hundred rupees four piece. Leggings collection பார்த்துட்டு இருக்கீங்க. லெகின்ஸ்ல இவங்க மூணு குவாலிட்டி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் நார்மலாக ரெகுலர் யூஸுக்கு ரெகுலராக கொடுக்கக்கூடிய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அதுலேயே நல்ல ஹெவியான பிராண்டட் டைப்ல வேணும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ஐட்டம் வச்சிருக்காங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. நம்ம சொல்றது எல்லாமே ரீட்டைல் ரேட்டு தாங்க, ஹோல்சேல் ரேட்டு கிடையாது. சிங்கிள் பீஸ் ரேட்டே தொண்ணூத்தொம்பது ரூபா தான். உங்களுக்கு பிடிச்ச பீஸை நீங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் சார்ட்ஸ் எல்லா கலர் சார்ட்ஸுமே இருக்குது. தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவுக்கு அந்த தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் லெகின்ஸ் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரீட்டைல் ரேட்டில் தொண்ணூத்தொம்பது ரூபாய் லெகின்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் நல்ல பிராண்டட் வேணா நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றம்பது.
ஹோல்சேல் வாங்கினா அஞ்சு ரூபா குறையும்.
ஹோல்சேல் வாங்கினா அஞ்சு ரூபா குறையும். நல்லா உழைக்கும்ல, கிழிஞ்சிடாதுல்ல சீக்கிரமே.
நல்லா வரும். இன்னும் கம்ப்ளைண்ட் வரல. ஆயிரத்தி ஐநூறு பீஸ் போயிடுச்சு.
ஓகே, கம்ப்ளைண்ட்டே வரலன்றாங்க. ஓகே, அடுத்த ஒரு ஷால் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆல்ரெடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருந்தது த்ரீ டபுள் நைன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அஞ்சு ரூபாய் கம்மி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, த்ரீ நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சூப்பரான காட்டன், நல்ல அழகான எம்ப்ராய்டரி பேட்டர்ன் போட்டு ஹெவியான நெக் பேட்டர்ன், த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட வித் ஷாலோட இந்த காட்டன் கலெக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா த்ரீ நைன்டி ஃபைவ் ருபீஸ், முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இந்த சூப்பர் கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. சில பீசஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட இருக்கு. Western style kurti collection three forty nine rupees, முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு சூப்பரான ஹெவியான வெஸ்டர்ன் ஸ்டைலுங்க. உங்களுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஃப்ரில் ஒர்க் அண்ட் கீழே அழகான ஃப்ரில் ஒர்க், ஹெவியான ஜார்ஜெட் மெட்டீரியல், ஹிப் பெல்ட்டோட சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா just three forty nine rupees, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. எல்லாமே வந்து சின்ன பூ தான். சூப்பரான கலெக்ஷன் ஆஃபர்லேயே தான் தரமான ஆஃபர்ன்ற மாதிரி காட்டன்ல போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி பிட்டு கொடுத்துருந்தாங்க அறுபத்தி ஒன்பது ரூபான்னு நினைக்கிறேன், சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அது சேர லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சேல்ஸ் போச்சு. நிறைய பேர் வந்து உண்மையாக கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்க. அந்த மாதிரி இந்த தடவை உண்மையாக கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்க வைக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ஆஃபர் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு சிங்கிள் பீஸ் நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. டல் காட்டனா இல்ல பியூர் காட்டனான்னு ஒரு டவுட் வரும் உங்களுக்கு, அவங்க கிட்டே கேட்டுலாம். ஜி, இது எல்லாமே பியூர் காட்டன் நைட்டிஸா?
Pure cotton hundred percent.
Hundred percentage pure cotton. Okay, super. And dull காட்டனும் உங்ககிட்ட இருக்கு. எவ்வளவு கொடுப்பீங்க?
தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அந்த நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
டல் காட்டன்
பட் இது வந்து பியூர் காட்டன் நைட்டி கலெக்ஷனுங்க. சூப்பரான சுத்தமான பியூர் காட்டன் நைட்டி கலெக்ஷன் வெறும் நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் பீஸ் ரீட்டைல் ரேட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா டைட்டானிக் ஜிப் மாடலு எல்லாமே இருக்கு, மாடல் நெக்கு எல்லாமே இருக்கு.
தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
நைன்டி நைன் ருபீஸுக்கு டச் நைட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே ஸ்டிச்சு நைட்டி கலெக்ஷன் வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
டல் காட்டன்
டல் காட்டன் நைட்டி தொண்ணூத்தொம்பது ரூபா. பியூர் காட்டன் நைட்டி அதை விட வெறும் பதினஞ்சு ரூபா தான் கூட, நூத்தி பத்தொன்பது ரூபா. வேற லெவல் ஆஃபர்ல இதுதான் தரமான ஆஃபர், சூப்பரான ஆஃபர், அல்டிமேட் அப்படின்ற மாதிரி எல்லாமே இருக்கு. இதுல உங்களுக்கு சூப்பரான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. இதெல்லாம் எடுத்து போய் நூத்தம்பது ரூபா வித்தா கூட சூப்பரா வித்துடலாம் நீங்க. எவ்வளவு அழகான கலர்ஸ், எவ்வளவு அருமையான டிசைன்ஸ். தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க சிங்கிள் பீஸ். நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு பியூர் காட்டன் நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க சிங்கிள் பீஸ். ஒரு பீஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொரியர் பண்ணிடுவாங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க பே பண்ணா போதும். செம்ம சூப்பர், வேற லெவல். ஸோ போன தடவை வந்து நம்ம நைட்டி பிட்ஸ் காமிச்சோம்ல, பிட்ஸும் இருக்குங்களா?
பிட்டு இல்லை, பிட்டு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு. ஓகே, பிட்டு முடிஞ்சிருச்சு.
இப்போ ரெடிமேட் ரெடிமேட்
பூரா ரெடிமேட் நைட்டியாவே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஆனா உண்மையில வேற லெவல் ரேட்டு தாங்க. நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு பியூர் காட்டன் நைட்டி, நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு pure cotton nighty, single piece retail piece.
இந்த பியூர் காட்டன் நைட்டி கலெக்ஷன்ல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஓவர்லாக் அண்ட் சைட் பாக்கெட் இருக்கு மக்களே. இங்க பாருங்க, ஓவர்லாக் அண்ட் சைட் பாக்கெட். இதுல வந்து ஜிப் இருக்குது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி பேட்டர்ன் இருக்கு. ஜிப்லேயே வந்து எம்ப்ராய்டரி பேட்டர்ன் ரெண்டுமே கலந்து இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது அந்த மாதிரியான ஒரு தான் எம்ப்ராய்டரி அண்ட் ஜிப் கலந்தது. உங்களுக்கு சைட் பாக்கெட் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது. இங்க பாருங்க, ஓவர்லாக் போட்டிருக்காங்க அண்ட் சைட் பாக்கெட்டும் வந்துருது. இந்த ஒரு ரேட்டுக்கு ஓவர்லாக்கோட சைட் பாக்கெட்டோட நைட்டி நீங்க எங்கேயுமே வாங்க முடியாதுங்க.
வந்து பாத்தீங்கன்னா ப்ரா ஐட்டம் மட்டும் வச்சிருக்காங்க. மூணு பீஸ் நூறுரூவா. உங்களுக்கு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். பாக்ஸ்ல எத்தனை பீஸ் இருக்கும்?
பன்னெண்டு பீஸ் வரும்.
பன்னெண்டு பீஸ் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நைட்டி ரீட்டைல் ரேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு பியூர் காட்டன் நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரான செமையான கவுன் வந்து பாத்தீங்க அப்படின்னா just three forty nine rupees கொடுத்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டாப்ஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சூப்பரான ஹெவியான டாப்ஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ரம்ஜானுக்கு ஸ்பெஷலா சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய ஹெவியான ஐட்டம்ஸ் எல்லாமே நூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆஃபர் ரீகேப்பும் நம்ம பார்த்தாச்சு. அண்ட் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே லக்ஷ்மி டெக்ஸ்டைல எது பர்ச்சேஸ் பண்றது அப்படின்னாலும் நீங்க தாராளமா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஒரு செமையான வெரிஃபைட் செல்லர் தான் இவங்க. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. அண்ட் இந்த தடவை நிறைய சூப்பரான ஸ்பெஷலான வெரைட்டிஸ் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. சில ஐட்டம் லிமிடெட் ஸ்டாக்னு சொன்னதா உடனே நீங்க வாங்கிக்கோங்க. அண்ட் அது போக சாரி கலெக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் கூடிய சூப்பரான ஷாப் தான். ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க. ப்ளஸ் சைஸஸ் கூட இங்கே அவைலபிள் இருக்கு. என்ன சைஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் சிங்கிள் பீஸ் கொரியர் அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் வேணாலும் நீங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்கன்னா கொரியர் அனுப்பிடுவாங்க. என்ன வேணாலும் நீங்க இங்க வாங்கிக்கலாங்க. ஓகே மக்களே, நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஒன்ஸ் டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்க. பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான ஒரு அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.